புதுச்சேரி நகர பகுதியில் உள்ள வ உ சிதம்பரனார் மேல்நிலைப் பள்ளியில் நூறு சதவீத வாக்குப்பதிவை வலியுறுத்தும் வகையில் பசுமை வாக்குச்சாவடி அமைக்கப்பட்டுள்ளது. வாக்குச்சாவடி மையம் முழுவதும் தென்னை ஓலைகள், இயற்கை பொருட்களை கொண்டு பந்தல் அமைத்து அலங்காரம் செய்யப்பட்டுள்ளது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை வழங்குகிறார் செய்தியாளர் சித்தார்த். சித்தார்த், புதுச்சேரியில நூறு சதவீத வாக்குப்பதிவை வலியுறுத்தி பசுமை வாக்குச்சாவடி அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த வாக்குச்சாவடி மையத்தோட அமைப்பு எப்படி இருக்கிறது, அது பற்றி விரிவா சொல்லுங்க.
புதுச்சேரி பாராளுமன்ற தொகுதிக்கான வாக்குப்பதிவு நாளை நடைபெறுகிறது. புதுச்சேரி மாநிலம் முழுவதும் மொத்தம் தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட்டுள்ளன. அதாவது காரைக்கால், மாஹே, யானம் உட்பட தான் இந்த தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட்டுள்ளது. இதில் புதுச்சேரியில் மட்டும் எழுநூத்தி முப்பத்தி ஒன்பது வாக்குச்சாவடி மையங்கள் உள்ளது. நாளை காலை ஏழு மணி முதல் வாக்குப்பதிவானது துவங்கி நாளை மாலை ஆறு மணிக்கு இந்த வாக்குப்பதிவுகள் நிறைவடையும். இந்த நிலையில் வாக்குச்சாவடிகளுக்கு வாக்குப்பதிவு இயந்திரம் மற்றும் விவிபேட் அனுப்பும் பணி காலை முதலே நடைபெற்றது. அனைத்து இந்த புதுச்சேரி லாஸ்பேட் பகுதியில் உள்ள ரெண்டு தொழில்நுட்ப கல்லூரியில் வைக்கப்பட்டிருந்த வாக்குப்பதிவு இயந்திரங்கள் பலத்த பாதுகாப்புடன் அந்தந்த வாக்குச்சாவடிகளுக்கு அனுப்பப்பட்டு வருகிறது அனுப்பப்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து இன்று புதுச்சேரி மிஷின் வீதியில் உள்ள வ உ சி பள்ளியில் வந்து இந்த ஒரு வாக்குச்சாவடி, ராஜ்பவன் தொகுதிக்கு உட்பட்டதுதான் இந்த வ உ சி பள்ளி. இங்கு வந்து இந்த இந்த வாக்குச்சாவடியில் எப்போதுமே வாக்குகள் வந்து குறைந்த அளவிலே பதிவாகும் என்பது என்பது கணிக்கப்பட்டுள்ளது. இதனால் இந்த முறை இந்த புதுச்சேரி நகரப்பகுதியில் உள்ள வ உ சிதம்பரம் மேல்நிலைப் பள்ளியில் சதவீதம் வாக்குப்பதிவு வலியுறுத்தும் வகையில் பசுமை வாக்குச்சாவடி அமைக்கப்பட்டுள்ளது. வாக்குச்சாவடி முழுவதும் தென்னை ஓலைகள் மற்றும் இயற்கை பொருட்களை கொண்டு பந்தல் அமைக்கப்பட்டு அலங்காரம் செய்யப்பட்டுள்ளது. மேலும் வந்து இந்த வாக்குப்பதிவு நூறு சதவீத வாக்குப்பதிவு வாக்குப்பதிவை வலியுறுத்தி அமைக்கப்பட்டுள்ள பசுமை வாக்குச்சாவடியை புதுச்சேரி தே புதுச்சேரி தலைமை தேர்தல் அதிகாரி ஜவஹர் மற்றும் புதுச்சேரி பாராளுமன்ற தொகுதி தேர்தல் நடத்தும் அதிகாரி குலோத்துங்கன் ஆகியோர் பார்வையிட்டு பார்வையிட்டனர். தொடர்ந்து இந்த இந்த பகுதியில் வாக்கு எண்ணிக்கை நூறு சதவீதம் முறை பதிவாக வேண்டும் என்பதற்காகவே இந்த பசுமை, இந்த வெயிலின் காரணமாக வரும் வாக்காளர்கள் நின்று இந்த பசுமையான இந்த சூழலில் அவர்கள் நின்று வாக்குப்பதிவு செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தினாலே இது அமைக்கப்பட்டுள்ளது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பூர்ணிமா.
தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சித்தார்த்.